வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல கிரக கோச்சார நிலவரங்கள். மிதுன ராசியில குரு பகவான், கடக ராசியில் சுக்கிரன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியனும் புதன் கேது, அடுத்து கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில் சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி கிரக பெயர்ச்சிகள் இந்த செப்டம்பர் மாதம் பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் ஆகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 15ஆம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 17ஆம் தேதி சூரியன் ஆகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். செப்டம்பர் மாதம் ஒரு நவராத்திரி கோலாகல கொண்டாட்டம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அடுத்து முன்னோர்களுக்குண்டான ஒரு மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய திதிகள் நடக்கக்கூடிய ஒரு தினமாக தான் இந்த மாதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக கோச்சார நிலவரப்படி உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் எந்த அளவுக்கு மாற்றத்தை உருவாக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னாதான் அவங்க எந்த விதமான ஒரு பிரச்சனையில இருந்தாலும் அதுல மீண்டு வரக்கூடிய சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஜோதிட ரீதியாக நீங்க இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த சிம்ம ராசி. தெய்வ அனுகிரகம் அப்படின்றது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே கிடைத்த வரம். இவர்கள் தெய்வத்தை நோக்கி பயணிக்கணும்ன்ற அவசியமே இல்லை. இவர்களுக்கு காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த தெய்வ அனுகிரகம், இவங்க பிறக்கிறதே அந்த தெய்வ அனுகிரகத்தினாலதான் பிறப்பாங்க. இந்த சிம்ம ராசியா இருக்கணும் அப்படின்னாலே அந்த தெய்வ அனுகிரகத்தோட பலன் இருந்தாதான் கண்டிப்பாக இந்த சிம்ம ராசியா பிறக்க முடியும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா குழந்தையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி அந்த குழந்தை பிறக்கும் போது நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில தான் அந்த குழந்தையே பிறக்கும். அதனால அந்த ஒரு தெய்வ அனுகிரகம்ன்றது ஒரு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு ராசி அந்த சிம்ம ராசி. ஆனா இவர்களினுடைய குணாதிசயங்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு ராஜ கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள் தான். எதுலையுமே ஒரு நல்ல ஒரு நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நடை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு இடத்துலையும் தனது முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ், தேவையில்லாத விஷயங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இயற்கையான ஒரு விஷயங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு ராஜ பார்வை, அதாவது ஒரு அரசனுக்கு உண்டான எல்லா குணங்களும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அரசன் எப்படி இருப்பான்? மக்களினுடைய நலனுக்காக இருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மக்கள் எல்லா வசதிகள் வாய்ப்புகளையும் பெற வேண்டும் அப்படின்றத இருப்பாங்க. அப்புறம் எல்லாரையுமே அடக்கி ஆளக்கூடிய ஒரு திறமை இருக்கணும் அரசனாக இருந்தால். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அரசனாக இருக்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கணும். இது எல்லாமே பேசிக்காக உடையக்கூடியவர்கள் தான் நம்ம சிம்ம ராசி என்பவர்கள். மேடம் ரொம்ப கலாய்க்காதீங்க மேடம், எங்களுக்கு நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு நிறைய சிம்ம ராசி என்பவர்கள் இருக்கிறீங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்மா, அதாவது நீங்க இந்த பூமிக்கு வரும்போது, இந்த பிரபஞ்சத்துக்கு வரும்போது நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்ம அதை கழிக்க வேண்டிய ஒரு கடமையில இருக்கிறோம். கர்மான்றது பாத்தீங்கன்னா நம்ம அந்த கடமையை செஞ்சிடணும். கடமையை செய்யாத போது அந்த கர்மா நமக்கு மேலும் மேலும் நம்மளுக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் போய்கிட்டே இருக்கும். அதனால செய்ய வேண்டிய கடமைகளை அன்றைய பொழுதே நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த மாதிரியான இயற்கையிலேயே ஒரு நல்ல ஒரு தெய்வாம்சம் கொண்ட இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். இதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த ராசியில 3 நட்சத்திரங்கள், அதாவது மகம், பூரம், உத்திரம், கேது, சுக்கிரன், சூரியன். அதனால இந்த 4 கிரகங்களின் குணங்களை உள்ளடக்கிய இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றங்கள், அதாவது மாற்றங்கள்னா பாத்தீங்கன்னா சாதாரண மாற்றங்கள் கிடையாது. நமக்கு வேலை இல்ல வேலை கிடைக்கும், தொழில்ல ஒரு சின்ன வளர்ச்சி இருக்கும், இந்த மாதிரியான ஒரு பேசிக்கான ஒரு சில விஷயங்களா மாற்றங்களா இருக்காது. உங்களுடைய வாழ்நாள் பலனாக இது நாள் வரைக்கும் நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக எந்தெந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு முடியாம இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு அப்படின்றது இந்த காலகட்டம் முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சூரியனும் கேதுவும் சேர்ந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். சூரியன் இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய பழைய ஒரு குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நல்ல ஒரு திறமையோட இருக்கிறது, ஒரு அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது, ஒரு அதிகார தன்மையோடு இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் மறுபடியும் கிடைத்த ஒரு தருணமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள சாதித்த மாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் தான் இருக்கும். செப்டம்பர் மாதத்துல சில விஷயங்களை தொடங்கி அவங்க அதை வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா செய்வாங்க. வேற எந்த மாதத்துல தொடங்கின விஷயங்கள் கூட இவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நல்லதை கொடுக்காது. இந்த செப்டம்பர் மாதத்துல தொடங்கின சில விஷயங்கள் இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கு நிறைய ஒரு வேலை வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துல உங்களுக்கு நிறைய ஒரு ஒத்துழைப்புகள், அரசாங்க ரீதியான ஒரு சப்போர்ட், நிறைய பேர் பாத்தீங்கன்னா வழக்குகள்ல இருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு நேரம். வழக்குகள்னா பாத்தீங்கன்னா விவாகரத்து வழக்குகள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இழுபறியாக இருக்கும். இந்த மாதம் அதுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிடும். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்தோடு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா அந்த குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து ஒரு தீர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். கேது அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம ராசியின் மீது பயணிக்கும் போது நமக்கு எது வேணும் வேண்டாம் அப்படின்றத தீர்மானிக்க கூடியவர் அந்த கேது பகவான் தான். நமக்கே சில நேரத்துல அந்த மன சஞ்சலங்கள் ஏற்படும் போது அந்த கேது பகவான் ஆகப்பட்டவர் மிகவும் கடினமான சில விஷயங்களை கொடுத்து நம்ம இந்த முடிவை தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கக்கூடிய கிரகம் தான் அந்த கேது. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பம் பிரியற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை மனதுல வச்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் மீதான சில தொந்தரவுகள் உங்களுக்கு மிகுந்த மனக்கவலையை கடந்த காலத்துல எல்லாம் கொடுத்துருக்கும். அதாவது குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களுடைய பேச்சை கேட்காம தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்ல இருந்துகிட்டு உங்களுடைய குடும்பத்தையும் தேவையில்லாம துன்புறுத்திக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்திருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மனக்கவலையை கொடுத்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி, இந்த வாழ்க்கையை நீங்க முழுவதுமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம் இப்ப வந்துருச்சு. அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல அளவலாவிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போது. அந்த பொருளாதார வளர்ச்சியின் மூலமாக உங்களுடைய தொழிலும் சரி வேலையும் சரி நல்ல ஒரு உயர்வை அடைவதற்குண்டான ஒரு நேரம். பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த சொத்துக்கள்னால உங்களுடைய சமுதாயத்துல சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து அப்படின்றது உயர்றதுக்குண்டான ஒரு டைமாக இருக்க போகுது. அடுத்து உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய உறவுகள் மூலமாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் தீர்வு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வெளிநாடு போகக்கூடிய யோகம். அடுத்து அரசாங்கத்திலேயே நல்ல உயர் பதவிகள், யாரெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தயார்படுத்திட்டு இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே அந்த மத்திய அரசு உத்தியோகம்ன்றது கண்டிப்பாக ஒரு நிரந்தர ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக இருந்ததுன்னா நல்ல ஒரு மாற்றங்கள், நான் மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே 100% சாதகமாக முடியும். இல்ல உங்களுக்கு தசாபுத்தி கெடுதலான தசாபுத்தி இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள் அதிகரிக்கிறதுக்கும் அடுத்து மன குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.